வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, முருக்கங்காய் பிரட்டல் தான். எங்களோட ஸ்டைலில் வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து நான் இந்த முருக்கங்காய் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே அவ்வளோ அருமையான ஒன்று. நீங்களும் இதே போல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய். பெருஞ்சீரகம் போடுங்க. அப்படியே சின்ன சீரகம், அடுத்து கடுகு போடுங்க. எல்லாம் நல்லா பொடியட்டும். பொரிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்தோடனே வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கண்டிப்பாக அந்த கோல்டன் கலருக்கு வரணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லாவே. இப்போ பார்த்திங்களா, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு வந்துடுது. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம தக்காளி பழத்தை போடலாம். தக்காளி பழம் பார்க்கும்போது அழகாக நல்லா பழுத்த பழமாக எடுங்க. 2 வெங்காயம் 3 தக்காளி பழம். ஏன்னா நம்ம இதுக்கு புளி விட போகிறது கிடையாது. அதனால் 3 தக்காளி பழம் எடுத்து இந்த மாதிரி நல்லா தக்காளி பழம் வதங்குறதுக்கு நம்ம தாளித்து போட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டோம்னா, உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு, வதங்கட்டும். போட்டுட்டு அப்பப்போ இங்கே பாருங்கள், விட்டோன்னா அடி பிடிக்கும். விடாமல் கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு வாங்க. நல்லா மசியட்டும். இப்போ நம்ம மிளகாத்தூள் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போது நம்ம முருக்கங்காயம் போட்டுருவோம்.
முருக்கங்காயை நல்லபடியாக கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அதை வந்து ரெண்டாக்கி வச்சுருங்க. அடுத்தது வந்து இந்த ரெண்டாம் பால் வந்து ஊற்றிடுங்க. முதலாம் பால் வந்து இருக்கட்டும். அதாவது முதல்ல எடுக்கிற பாலை வந்து முதலாம் பால் சொல்லுவோம், ரெண்டாவது எடுக்கிறத வந்து ரெண்டாவது பால் சொல்லுவோம். இருக்கு அதே இதில் வந்து ஊற்றி கொதிக்க விடுங்க. பார்த்திங்களா, நம்ம முதலாவது பால் விட்டோம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த முருக்கங்காய் வந்து நல்லா அவிய விடுவோம். அந்த காய் வந்து அவியணும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடி விடுவோம். இது வந்து நல்லா அவியட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது பால் ஊற்றி நம்ம மூடி வச்சுருந்தோம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் மேலால் திரண்டு வந்திருக்கு பாருங்கள், திரிஞ்சு வந்திருக்கு. அது ரெண்டாவது இது பாருங்கள், காய் நல்லாவே இந்த பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம முதலாவது பாலை வந்து ஊற்றுவோம். முதலாவது பால்னா திக்கான பால், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்குவோம். இப்போ இதை வந்து மூடி வச்சு விடுவோம். இப்போ இந்த முதலாவது பால் விட்டுட்டு நீங்கள் ஓகே. இப்போது நம்ம முதலாவது பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகே உறவுகளே, இதே போல் நீங்களும் இந்த முருக்கங்காய் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் பண்ண மாதிரி தேங்காய் பாலை நல்லா அவிய வச்சு பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டே அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் எப்படி மேலே திரண்டு வந்திருக்குன்னு. நம்ம இது புட்டு, தோசை, ஒயிட் ரைஸ் எதில் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது காரக்குழம்பு மாதிரி புளியெல்லாம் ஊற்ற மாட்டேன், எங்களோட ஸ்டைலில் வச்சுருக்கேன். நீங்களும் இதே போல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. இதே போல் எனக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.